Hi friends, welcome to Trendy Raga Collections. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா தட்டைப்பயிறு குழம்பு பார்க்க போகிறோம். இது கொங்கு நாட்டில் ரொம்ப ஸ்பெஷல். கோயம்புத்தூரில் அடிக்கடி செய்வாங்க. வாங்க பார்க்கலாம். ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் ஊற்றிட்டு ஒரு ஒரு கப் ஒரு அரை கப் அளவுக்கு வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டால் தான் குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். அங்கே கொங்கு நாட்டிலலாம் சின்ன வெங்காயம் நிறையாவே யூஸ் பண்ணுவாங்க. ஸோ சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க, பெரிய வெங்காயம் வேண்டாம். சப்போஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் போட்டுட்டு நல்லா வணக்கிக்கலாம். அதுலேயே ஒரு தக்காளி, சின்னதாக இருந்தால் ரெண்டு போட்டுக்கோங்க, பெருசாக இருந்தால் ஒன்று போட்டுக்கோங்க. அதில் மஞ்சள் தூள் கால் ஸ்பூன், மிளகாய் தூள் ஒரு அரை ஸ்பூன், தனியாத்தூள் ஒரு ஸ்பூன், கொஞ்சம் ஜீரகம் போட்டு வணக்கி ஒரு கால் கப் அளவுக்கு தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா தேங்காய் போட்டதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு இதை பேஸ்ட் பண்ணிக்கலாம். அந்த மசாலாவை நல்லா ஆற வச்சு எடுத்து வச்சுருங்க. தட்டைப்பயிரை வந்து காலையிலேயே நான் சுடு தண்ணியில் ஊற வச்சுட்டேன். சமைக்கும்போது ஈஸியாக இருக்கும். நல்லா ஊறுச்சுன்னா சீக்கிரம் வெந்துடும். இப்போ ஒரு குக்கரில் ஆயில் ஊற்றிட்டு கடுகு, சீரகம், வெந்தயம் போட்டிருக்கோம். வெந்தயம் போட்டு இது பொரிஞ்சதுக்கப்புறம் ஆனியனை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஆனியன் அப்புறம் பூண்டு ரெண்டு போட்டுக்கோங்க. அதுக்கு அது நல்லா வதங்கினதுக்கப்புறமா தட்டைப்பயிர் போட்டிருக்கேன். ஆக்சுவலி கத்திரிக்காய் போடுவேன், நான் போட மறந்துட்டு லாஸ்ட்டாக தான் போட்டேன். ஸோ நீங்கள் இப்போ கத்திரிக்காய் ஆட் பண்ணிக்கோங்க. கத்திரிக்காய்க்கு அளவாக சாம்பார் தூள் இல்லை குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அது நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்ச தட்டைப்பயிர் போட்டுட்டு அதுக்கப்புறம் அரைச்ச பேஸ்ட் இருக்குது இல்லைங்களா, அதை ஊற்றிட்டு தேவையான அளவு தண்ணி, சால்ட்டு, கொஞ்சம் பெருங்காயத்தூள், நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் வெங்காயம் தாளிக்கும் போதே ஆட் பண்ணிட்டேன். இப்போ நம்ம புளி தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். தண்ணியும் ஆட் பண்ணிவிட்டு புளி தண்ணியும் ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு சால்ட்டு, பெருங்காயத்தூளை போட்டுட்டு நல்லா கொதிக்க விடலாம். கொதிக்க விட்டு ஒரு மூணு நாலு விசில் விட்டு எடுத்தால் குழம்பு ரெடி ஆகிடும். இந்த குழம்பு செஞ்சு பாருங்கள், பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான், நம்மளோட தட்டைப்பயிர் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. Thanks for வாட்சிங்.